ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் எல்லோருமே ரோஜா செடி வளர்க்குறதுல மிகவும் விருப்பம் காட்டுவோம். அதுவும் பல நிறங்களில் வளர்க்கணும்னு விருப்பப்படுவோம், பல வகைகளில் வளர்க்கணும்னு விருப்பப்படுவோம். இப்படி நிறைய மொட்டுக்கள் வரணும்னு பல முயற்சிகள் செய்வோம். ஆனாலுமே அதற்குரிய சீசனில் தாங்க நமக்கு தேவையான பூக்கள் கிடச்சிருது. கோடையில் இந்த அளவுக்கு நமக்கு மொட்டுக்களோ பூக்களோ கிடைக்காது. இனி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ரோஜா செடி வளர்ப்பதற்கான ஒரு சரியான தருணமாக இருக்கும். நல்ல சீசன் இப்போ வரக்கூடியது. மழையும் வெயிலும் குறைவாக இருக்கக்கூடிய இந்த சீசனில் நாம் நிறைய பூச்செடிகளை வளர்க்கலாம். முக்கியமாக ரோஜா செடிகள் இந்த சீசனில் நல்லாவே வந்துடும். இந்த சீசனில் நீங்கள் ரோஜா செடிகளை வாங்கலாம். நல்ல ஒரு மண் கலவையில் செடிகளை வைக்கலாம். வளமான மண் கலவையாக இருந்தால் மட்டும்தாங்க நாம் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல மொட்டுக்கள் கிடைக்கும், பூக்களும் கிடைக்கும். எங்கள் வீட்லேயும் எல்லா செடிகளுமே இந்த சீசனில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பித்தாச்சு. கோடையை தாண்டி வந்து இப்போ ஓரளவுக்கு துளிர்கள் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த வீடியோவில் எல்லா செடிகளையும் நான் காமிக்கிறேன். அடுத்ததாக நல்ல மண்கலவை கொடுக்கணுன்னா என்னோடய சேனலில் ஒரு வீடியோ இருக்குது. அதற்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதன்படியே நீங்கள் ஒரு நல்ல மண்கலவை கொடுத்தீங்கன்னா நமக்கு தானாகவே இந்த மாதிரி பூக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். நல்ல ஒரு வளமான மண்கலவை மட்டும் இல்லாமல் உரங்களும் கொடுக்கணும். இப்படி காய்ந்த பூக்களை நீங்கள் செடிகளுக்கு போட்டு விடலாம். அதன் மீது மண்ணை தூவிடணும். மண்ணை கொடுத்துட்ட பிறகு அதற்கப்புறம் அது தானாகவே மக்கி உரமாகிடும். காய்ந்த பூக்களும் நமக்கு உரம்தான். மேலும் பல உரங்கள் இருக்குது. முக்கியமாக சாண எரு, ஆட்டு எரு இவற்றை கொடுக்கலாம். ஆட்டு எரு கொடுக்கும்பொழுது கொஞ்சம் குறைவாக கொடுக்கணும். அப்படி இவை கிடைக்காத சூழ்நிலையில் நீங்கள் மற்ற உரங்களை ட்ரை பண்ணலாம். மண்புழு உரம் கொடுக்கலாம். நீர் கரைசலாக பீட்ரூட் கரைசல், வாழைப்பழத்தோல் கரைசல் இவற்றை நீங்கள் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் மாதம் ஒரு முறை கொடுக்கறத விட 10 நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரத்தை நீங்கள் கொடுத்துருங்க. ஒரே உரத்தை கொடுக்காதீங்க, மாற்றி மாற்றி கொடுங்க. ஒரு முறை மண்புழு உரம் கொடுத்தால் அடுத்த முறை சாண எரு கொடுங்க. அதற்கு அடுத்த முறை எப்சம் சால்ட் கொடுங்க. இப்படி மாற்றி மாற்றி கொடுக்கணும்.
மண்ணில் நம்ம காய்கறி தோல்களை போட்ட பிறகு இப்படி மண்ணை மூடி விட்டோன்னா தான் அது மக்கி உரமாகும். பிறகு நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்படியே தொடர்ந்து நீங்கள் கொடுக்கலாம். பன்னீர் ரோஜா செடிகளை நேரடி வெயில்லையே வச்சுருங்க. மற்ற ஹைப்ரிட் ரோஸ்களை நீங்கள் நிழல் பாங்கான பகுதியில் அல்லது ஷேட்நட்டு கீழே வைக்கலாம். ஆனால் பன்னீர் ரோஜாவை மட்டும் நேரடி வெயில்லையே வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் பூக்களும் கிடைக்கும். அதோட தன்மையே அதுதான். நல்ல வெயிலில் பூக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது இந்த பன்னீர் ரோஜாக்கு. பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே பன்னீர் ரோஜா மிக உயரமாக வளர்ந்துருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியிலேயே மண்ணில் வச்சுருப்பாங்க, நல்ல உயரம் போயிருக்கும். அதில் பூக்கள் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த உயரத்தை குறைத்து அடிக்கடி கட் பண்ணி விட்டு ஒரு முனையில் இருக்கக்கூடிய பூக்களை மட்டும் எடுக்காமல் ஒரு கிட்டத்தட்ட 6-7 இலைகளுக்கு கீழே வந்து கட் பண்ணி விடும்பொழுது ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்போ ஹெல்த்தியான கிளைகள் வரும்பொழுது உடனே மொட்டுக்கள் வச்சிரும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அதிகமான மொட்டுக்கள், இன்னுமே அதிக மொட்டுக்கள் வர வாய்ப்பு இருக்குது. இது ஒரு 3 மாத செடி தான், அதனால மொட்டுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. நீங்கள் இன்னும் செடி வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான மொட்டுக்களும் பூக்களும் வரும். இந்த பன்னீர் ரோஜாக்குன்னு ஒரு தனி வரவேற்பு நம்மக்கிட்ட இருக்கும். நல்ல அழகான நிறம், மனதை மயக்கும் வாசனை, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய மருத்துவ குணம், இவை எல்லாமே இந்த செடியை நம்ம வாங்கணும்னு நினைக்க தோணும். இதன் இதழ்களை நீங்கள் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆற வைத்து அதை நீங்கள் ரோஸ் வாட்டராக பயன்படுத்திக்கலாம். நம்ம முகப்பொலிவுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். சருமங்களில் ஏற்படுற ஒரு சில பிம்பிள்ஸ் போன்ற குறைபாடுகளுக்கு இந்த பன்னீர் தெளிக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் கண்டிஷ்னர் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் கண்டிஷ்னர் பயன்படுத்திட்டு அதற்கு பிறகு இந்த வீட்டில் தயார் பண்ண பன்னீரை தலைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அரிதாகி விட்ட இந்த பன்னீர் ரோஜாவை நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்துருங்க. உங்கள் தோட்டமே அழகாகிடும். இதுவரைக்கும் பார்த்த உங்களுக்கு நன்றி.